ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து விஜயாவோட ஆசையை தூண்டி விட்டாச்சு. இப்போது விஜயா நடனப்பள்ளி ரெடி ஆயாச்சு. நல்ல விதவிதமாக போஸ்டர்லாம் போட்டு பேனர்லாம் போட்டு ஸ்கூலை வந்து பார்வதி வீட்டில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் விஜயா சோகமாக இருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் ஸ்கூலில் சேர்றதுக்கு ஒருத்தர் கூட வரல அப்படின்னதும் அம்மாவோட கவலையை நம்மளால் தீர்க்க முடியும் அப்படின்றார் முத்து. எப்படி அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தேங்காய் பழத்தோட மீனா வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக முத்துவும் மீனாவும் வந்து வராங்க. விஜயா வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு டான்ஸ் வருமா வராதான்னு சொல்லிட்டு நீ பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. கூட வந்து பார்வதியும் வந்து சேர்ந்துக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு டான்ஸா அப்படின்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அப்போ எதுதான் நல்ல டான்ஸு நீங்களே சொல்லிக் கொடுங்களேன் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லவும் உடனே விஜயாவும் மீனாவும் ஒன்றா சேர்ந்து ஆட, முத்து வந்து அதை வீடியோ எடுக்க, அப்புறம் பார்த்தா டக்குன்னு நம்ம விஜயாவுக்கு வந்து கழுத்து வந்து சுளுக்கிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு கலாட்டாவான ப்ரமோவை தான் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. அதனால இந்த வாரம் சீரியலும் சூப்பராக இருக்க போகுது. அதனால மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.